தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய ட்விட்டர் கணக்கு முடக்கப்பட்டிருக்கு. இதற்கான காரணம் என்ன, அதன் பின்னாடி நடக்கக்கூடிய சதிகள் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதற்கான ஆதாரம், நம்ம இந்த காணொலியை தயாரிப்பதற்கான ஆதாரம் வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்களிடமிருந்து தான் பெறப்பட்டிருக்கு. அவர் தன்னோட இணையத்தில் இந்த விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் சங்கர் ஜிவால் அப்படிங்கிறவர் தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்தை முடக்கியுள்ளார். அதற்கு அவர் பல விஷயங்களை முன்னெடுத்திருக்காரு. அதன் மூலயமா இந்த விஷயத்தை அவர் செய்து முடிச்சிருக்காரு. ஐடி சட்டத்தோட பிரிவு 79 கீழ் வந்து சீமான் அவர்களுடைய அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் கணக்கை முறியடிக்கணும்னு சொல்லிட்டு சங்கர் ஜிவால் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரிகளிடம் பேசி, இடைத்தரகர்களிடம் பேசி காவல்துறைக்கான அந்த அதிகாரத்தை பெற்று அந்த ட்விட்டர் கணக்கு இதுல மூடியிருக்காரு. அதற்கு அவர் கூறிய காரணம் என்ன அப்படின்னா, சீமான் அப்படிங்கிறவர் தொடர்ச்சியாக தேச துரோகமான ட்விட்டர் செஞ்சு வந்துட்டு இருக்காரு, அதனால அவருடைய ட்விட்டர் பக்கத்தை மூடணும்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட திமுக அரசை விமர்சிக்கக்கூடிய ஒரு 30க்கும் மேற்பட்ட ட்விட்டர் கணக்குகளை முடக்கணும்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க. அதில் சவுக்கு சங்கர் முதல் சாட்டை துரைமுருகன் வரைக்கும் அடங்கும் அப்படிங்கிறத பதிவு செய்திருக்காரு. உளவுத்துறை தலைவராக இருக்கக்கூடிய டேவிட்சனுக்கு கூட்டு சேர்ந்ததான் இந்த சங்கர் ஜிவால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முன்னெடுத்து வந்துட்டு இருக்காரு. இதற்கு உயர்மட்ட வட்டாரங்கள் நிறைய பேர் வந்து ஆதரவாகவும் இருக்காங்க. ஜூன் 30க்குள்ள இந்த விஷயங்கள்லாம் வந்து மொத்தமாக காலி பண்ணுங்கிறதா அவங்களுடைய வேலையாக இருக்குது. ஜிவால் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பட்டமாக காவலில் வைக்கப்பட்ட ஒரு மரணத்தை கூட அடக்கம் செய்ய முயன்றிருக்காரு. மேலும் முதல்வரை சட்டசபையில் பொய் பேச வச்சிருக்காரு, விகடன் மீது பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காரு அப்படின்ட்டு அரசுக்கு பெரிய பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியவர் தான் இந்த ஜிவால் அப்படிங்கிறவர். வேப்பேரியில் இருக்கக்கூடிய சிஓபி அப்படிங்கிற ஒரு அலுவலகத்தை கட்டுறதுக்கு மொத்தமான செலவே 54 தான் இருந்துச்சு. ஆனால் 54 கோடியிலேருந்து 59 கோடியாக மாற்றி அரசுக்கு ஒரு தேவையற்ற இழப்பை ஏற்படுத்திட்டார். அதை எதுக்கு அவர் பண்ணார் அப்படின்னா, அந்த விஷயத்தை வேற ஒரு ஏலத்தாருக்கு டெண்டர் கொடுத்துருக்காரு. அப்படி அவர் டெண்டர் கொடுத்ததால் வந்து முன்னாள் புலனாய்வு தலைவராக இருந்த ஜாஃபர் சேட்டோட நெருக்கமாக இவர் பணிங்கியதால் பில்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யார் யார் வராங்களோ அந்த பில்டர்கிட்டலாம் பேசி அந்த கட்டிட பணிக்கான மீதி கோடிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோடிகளை பகிர்ந்து கொண்ட ஒரு நபர் தான் இந்த ஜவால் அப்படிங்கிறவர். இதையெல்லாம் சவுக்கு சங்கர் அவர் தான் வெளியிட்டிருக்காரு. மேலும் கடைசியாக ஒரு அதிர்ச்சி பூர்வமான ஒரு விஷயத்த சொன்னார். அது என்னன்னா, தமிழக காவல்துறை தலைவராக ஸ்டாலின் உருவாக்க போக இருக்கின்ற அந்த ரத்தினமே இதுதான். அடுத்து இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆளாக காவல்துறையில் நீடிக்க போகிறாராம். இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவு செய்திருங்க.